நேம் வந்து காவியா. இப்போது நான் முஸ்லீம் காலேஜில் படிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கேயாவது வெளில போகணும் அப்படின்னா நாங்கள் வந்து எங்கே கூப்பிட்டாலும் போவோம். அதே என் ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டு இந்த மாதிரி கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மோஸ்ட்லி வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இது ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்க? வரலாம்ல. ஸோ அவங்களுக்கு எப்படி இதை நான் சொல்லி புரிய வைக்கிறது?
சரி, சகோதரி காவியா அவங்க மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இன்றைக்கு படிக்கக்கூடிய பல இடங்கள்ல எல்லா சமூக மக்களும் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இதுல பல இடங்களுக்கு நாம வந்து அழைக்கப்படும் பொழுது முஸ்லிம் பெண்கள்லாம் வர்றாங்க, முஸ்லிம் ஆண்கள்லாம் வர்றாங்க. அதுவே சில குறிப்பிட்ட நிகழ்வுகள்னா அதுல வந்து கலந்துக்க மாட்டாங்க. அது ஏன் கலந்துக்கிறது இல்லை என்று கேட்கிறாங்க. இதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. ஒண்ணு, இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கை தொடர்பான சில விஷயங்களும் இருக்கும். அதற்கு அடுத்து சமூகம் சார்ந்த சில விஷயங்கள் இருக்கும். முதல்ல கடவுள் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்பிக்கை அதெல்லாம் உங்களுக்கே தெரியும். லா இலாஹ இல்லல்லாஹ், இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்பிக்கை. வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான். நமக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் அந்த ஒரு இறைவனிடத்துல நாம கேட்டா போதும். நமக்கு கல்வி வேணுமா, அந்த ஒரு இறைவன்கிட்ட கேளுங்க. நமக்கு குழந்தை பாக்கிய வேணுமா, அந்த ஒரு இறைவன்கிட்ட கேளுங்க. நமக்கு உடல்நிலை சரியாகணுமா, அந்த ஒரு இறைவனிடத்துல கேளுங்க. அவன் அனைத்தையும் செய்வதற்கு ஆற்றல் படைத்தவன். அந்த ஒரு இறைவனிடத்திலேயே நீங்கள் அனைத்தையுமே கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த இறைவனுக்கு இணையாக யாரையுமே நீங்க எடுத்துக்கிடாதீங்க. இது வந்து இஸ்லாத்தினுடைய அடிப்படைங்க. எந்த அளவுக்குன்னா இறைவன் சொல்றான், இது குர்ஆன்ல இருக்கக்கூடிய அந்த கடைசி அத்தியாயங்கள்ல வரக்கூடிய ஒரு அத்தியாயம், சூரா இஹ்லாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம். இறைவனை பற்றிய ஒரு இலக்கணத்தை இறைவன் சொல்லும் போது, குல் முஹம்மதே, நீங்க இந்த மக்களுக்கு சொல்லுங்க, ஹுவல்லாஹு அஹத், இறைவன் ஒரே ஒருவன் தான் என்று இந்த நபர்களுக்கு நீங்க சொல்லுங்க. அடுத்து அந்த இறைவனுடைய இலக்கணத்தை சொல்லுகிறான், அல்லாஹு சமத், அந்த ஏக இறைவன் இருக்கிறானே அவன் எந்த தேவையும் அற்றவன். மனிதர்களுக்கு பல தேவைகள் இருக்கலாம். இன்னைக்கு எனக்கு பொருளாதார தேவை இருக்கலாம், எனக்கு சாப்பாடு ஒரு தேவையா இருக்கலாம், எனக்கு தூக்கம்ங்கிறது ஒரு தேவையா இருக்கலாம், எனக்கு குடும்பம்ங்கிறது ஒரு தேவையா இருக்கலாம். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெற்றோருடைய பராமரிப்பு இல்லாம நான் வளர முடியாது. நான் இளமை பருவத்துக்கு வந்து விட்டால் என்னுடைய வாழ்க்கை துணையினுடைய உதவி இல்லாமல் வாழ முடியாது. நான் முதுமை வந்து விட்டால் என்னை பராமரிப்பதற்கு பிள்ளை இல்லாமல் நான் வளர முடியாது. ஏன்னா மனிதனாக இருக்கக்கூடிய நமக்கு பல பலகீனங்கள் இருக்குது. நமக்கு வந்து பெற்றோர்கள் தேவை, அதே மாதிரி வாழ்க்கை துணை தேவை, பிள்ளைங்க தேவை, உடன் பிறந்தவங்க தேவை. ஏன்னா பல பலகீனத்துக்கு உட்பட்டவங்க நாம. அந்த இறைவன் எந்த தேவையும் மற்றவனா இருக்கிறதுனால அந்த இறைவனுக்கு மனைவி கிடையாது, அந்த இறைவனுக்கு பிள்ளைகள் கிடையாது, அந்த இறைவனுக்கு பெற்றோர்கள் கிடையாது. இது இஸ்லாத்தினுடைய அடிப்படை நம்பிக்கைங்க. இப்ப இறைவனுக்கு பெற்றோர்கள் இருக்கிறாங்கன்னா என்ன ஆயிடும்? இறைவனை பெற்றெடுத்த அந்த மகராசி சாதாரண மகராசியா இருக்க முடியுமா? அவங்கள ஒரு இறைவன் ஆக்கிடுவாங்க. இறைவன் பிறப்பதற்கு காரணமாக இருந்த தந்தை அவரை சாதாரண நிலையில வைக்க முடியுமா? அவரை இறைவன் ஆக்கிடுவாங்க. அப்ப இறைவனுக்கு பெற்றோர் இருக்கிறாங்க என்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டாலேயே, பெற்றோர் தேவை இருக்குதுன்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டாலேயே, ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான் என்ற அந்த இஸ்லாமிய அடிப்படை அதுல வந்து தகர்க்கப்படும். அதனால தான் இறைவன் சொல்லுகிறான், எனக்கு எந்த தேவையும் இல்லை, எனக்கு பெற்றோர்கள் இல்லை, எனக்கு பிள்ளைங்க இல்லை, எனக்கு நிகராக எந்த ஒன்றும் கிடையாது. அப்ப அது இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கையில வந்து இது மிக முக்கியமான ஒரு கொள்கைங்க. இன்னைக்கு மத்த மத்த சமூகத்துல நீங்க இன்றைக்கு பல தெய்வ நம்பிக்கையில இருப்பீங்க, ஒவ்வொரு காரியத்திற்காக ஒவ்வொரு கடவுள் நம்பிக்கையில இருப்பீங்க. நாம அதுல உள்ள வந்து எதையுமே விமர்சிக்க விரும்பல, எதையுமே சொல்ல விரும்பல. நீங்க உங்க நம்பிக்கையின் அடிப்படையில இருப்பீங்க. ஆனால் எங்களுடைய மார்க்கம் சொல்வது, அந்த இறைவனுக்கு எந்த பிள்ளைகளும் இல்லை என்று இருக்கும் பொழுது, இறைவனுக்கு எந்த பெற்றோர்களும் இல்லை என்று இருக்கும் பொழுது, இறைவனுக்கு எந்த மனைவி மக்கள் என்று இல்லை என்று இருக்கும் பொழுது, அப்ப இன்றைக்கு நீங்க வழிபாட்டு தலங்கள்ல உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் சில காரியங்கள் செய்றீங்கன்னா அதுல வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வரும் பொழுது நாங்களும் அது போன்ற அந்த நிகழ்வுகள்ல ஒரு பங்கெடுக்கக்கூடிய, இஸ்லாத்தினுடைய அடிப்படையே இறைவனுக்கு இணையாக எதுவும் இல்லை என்று இருக்கும் பொழுது அந்த இஸ்லாமிய அடிப்படைக்கு மாற்றமான ஒரு நம்பிக்கையில பங்கெடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் வர்றதுனால இதுல ஸ்கிப் பண்ணுவாங்க. இன்னைக்கு முஸ்லிம்கள் பெரும்பாலும் வந்து கலந்து கொள்ளாத நிகழ்வுன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அந்த கடவுள் நம்பிக்கையில உள்ள வந்து கலந்துக்க மாட்டாங்க. ஏன்னா நாம வந்து ஏக இறைவன் இப்படி அந்த புரிந்துணர்வு இருந்துட்டா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நீங்க பல தெய்வ நம்பிக்கையில இருக்கிறீங்க, அது உங்களுடைய வழிபாடு. இன்னைக்கு நான் ஏக இறைவன் ஒருவன் தான் என்று நம்பும் பொழுது அந்த நம்பிக்கையில கடைசி வரை உறுதியா இருக்கணும். இன்னைக்கு நீங்க உங்க நம்பிக்கையில எப்படி உறுதியா இருப்பீங்களோ, ஒவ்வொருவரும் தான் சார்ந்த நம்பிக்கையில உறுதியா இருக்க முயற்சி எடுப்பாங்க. கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடியவர் கடைசி வரை இதுலதான் உறுதியா இருப்பாரு, எந்த கடவுளுமே இல்லைன்னு உறுதியா இருப்பாரு. அப்ப இப்படி பல கொள்கைகள் இருக்கும் பொழுது அதுல வந்து நமக்கு மத்தியில ஒரு ஒற்றுமைங்கிறது எப்ப வரும்? நீ உன்னுடைய கொள்கை எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சு தூக்கி எறிந்து விட்டு வான்னு சொன்னால் அது ஒரு உண்மையான ஒற்றுமையாக இருக்காது. நான் நான் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையில உறுதியானவனாகவும் இருக்கணும், நமக்கு மத்தியில் அந்த ஒற்றுமையும் இருக்கணும்னு சொன்னா இது போன்ற அந்த கடவுள் நம்பிக்கைகள் என்று வருகிற பொழுது அதுல முஸ்லிம்கள் வந்து ஸ்கிப் ஆகிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்குங்க. ரெண்டாவது காரணம், சமூகம் சார்ந்த சில நிகழ்வுகளிலேயும் நாம வந்து கலந்துக்க முடியாம வந்துரும். சமூகம் சார்ந்த சில நிகழ்வுகள்னா என்ன? ஐயா அவங்க கூட குறிப்பிட்டாங்க வரதட்சணையை பத்தி. இன்னைக்கு ஒரு முஸ்லீமே வரதட்சணை வாங்கி கல்யாணம் நடக்கிறாருன்னு வைங்க, இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, அந்த வரதட்சணையினால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, வரதட்சணையினால ஒரு சமுதாயமே நிறைய சிரமங்களை சந்திக்குது. இப்படி ஒரு சமுதாயம் நிறைய சிரமங்களை சந்திக்கும் பொழுது அந்த திருமணத்துல ஒரு ஆளாக நீங்க போயிட்டு வர்றீங்கன்னா, அந்த திருமணத்துல ஒரு உறுப்பினராக நீங்க போய் அதை சிறப்பிக்க நீங்க போயிட்டு வர்றீங்கன்னா, அது சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுடைய பங்களிப்பு வந்துட வேண்டாம் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. ஒரு விஷயம் அது சமூகத்திற்கே பாதிப்பு வருதுன்னு சொன்னா அதுல நீங்க உங்களுடைய பங்களிப்பு செலுத்தாதீங்க. அந்த அடிப்படையில தான் அதுல முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்ன்ற ஒரு வேறுபாடு இருக்காது. ஒரு முஸ்லிமே ஒரு திருமணம் முடிக்கிறார், அவருடைய திருமணம் வரதட்சணை வாங்கி நடத்தப்படுதுன்னு வைங்க. இன்றைக்கு எங்களுடைய ஜமாத்துல உள்ள அந்த நிர்வாகிகள் யாருமே எங்க சொந்த குடும்பங்களிலேயே வரதட்சணை வாங்கி ஒரு ஆள் கல்யாணம் முடிக்கிறாருன்னா அதுல போய் நாங்க கலந்துக்க மாட்டோம். இப்ப என்னுடைய அண்ணனுக்கே அப்படி கல்யாணம் முடிக்கிறாங்கன்னு வைங்க, ஆனா என்னுடைய அண்ணன் தம்பி அவங்களுக்கெல்லாம் எந்த வரதட்சணை இல்லாம தான் கல்யாணம் முடிந்தது. எல்லாம் அந்த கொள்கையில எங்க பெற்றோர்கள்லாம் ஆரம்பத்துல இருந்து அந்த கொள்கையில் இருந்ததுனால நாங்க அதுலேயே அப்படி உருவாகி வந்துட்டோம். ஒருவேளை எங்களுடைய உடன் பிறந்த சகோதரனை வரதட்சணை வாங்கி கல்யாணம் முடித்தாலும் இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, அது சமூகத்திற்கே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கிறதுனால அந்த காரியத்தை யார் செய்தாலும் அதுல போய் நீங்க பங்கெடுக்காதீங்க. உங்களோட உடன் பிறந்தவங்க அந்த தவறு செய்தாலும் அதுல போய் பங்கெடுக்காதீங்க. அது முடித்து நார்மல் லைஃபுக்கு வந்துட்டாங்கன்னு வைங்க, இயல்பாக இருக்கும்போது நம்ம அவங்களோட சேர்ந்து பழகிக்கிடலாம். எதுல வந்து அந்த சமூகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இஸ்லாம் சொல்லுகிறதோ அது போன்ற ஒரு நிகழ்வுகள்ல போய் பங்கெடுக்காதீங்க என்று இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்லுது. அந்த அடிப்படையில ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் அவருடைய கல்யாணத்தில் நாம போய் பங்கெடுக்க மாட்டோம். அது போன்ற ஒரு திருமணங்கள் இன்றைக்கு எங்களோடு பழகக்கூடியவருடைய ஒரு கல்யாணம் நடக்குது, அதுல வரதட்சணை வாங்கி நடக்குது. அவங்க அதுல வரதட்சணையிலிருந்து தவிர்த்துக்கிட்டா நல்லதுதான். ஆனா அவங்களால அதை தவிர்த்து கொள்ள முடியல, அதுலேயே அவங்க ஈடுபாடு காட்டுறாங்கன்னு வைங்க. அப்ப அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்ய முடியாது, அது சமூகத்திற்கே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வா இருந்ததுன்னா அது யாரு செய்தாலும் நம்ம அதுல போகக்கூடாது என்கிற அடிப்படையில் அது போன்ற காரியத்துல விலகும். இதுலதான் நாம் அப்படி விலகி நிற்போமே ஒழிய, ஒண்ணு நாம் ஏற்றிருக்கிற அந்த கடவுள் நம்பிக்கை, அதுக்கு மாற்றமான சில நிகழ்வுகள் இருந்தால் அதுல வந்து நம்ம ஸ்கிப் பண்ற மாதிரி இருக்கும். அல்லது இது போன்ற சமூகம் சார்ந்த ஒரு நிகழ்வா இருந்தா அதுல ஸ்கிப் பண்ற மாதிரி இருக்கும். இது அல்லாத மற்ற எல்லா நிகழ்வுகளிலேயுமே நம்ம எல்லாருமே ஒரே இதாத்தான் பழகுவோம். இது ஒவ்வொருவரும் தத்தமது நம்பிக்கையில உறுதியாக இருக்கணும் என்ற அடிப்படையில் உள்ளது. அந்த அடிப்படையில் சில நிகழ்ச்சிகள் என்ன செய்யறாங்க, முஸ்லிம்கள் வந்து அதுல பங்கெடுக்காம இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பண்டிகை வருது, பண்டிகையில வந்து அதுல கூட நீங்க அழகா விளங்கி இருப்பீங்க, முஸ்லிம்கள் வந்து எதையுமே பூஜிக்கப்படாத உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. அது வந்து பூஜிக்கப்படாதுன்னா இது வந்து மற்ற தெய்வங்களுக்காக மட்டும் சொல்லல. தர்காவுல போய், இப்போ முத்துப்பேட்டை தர்கா நடந்துச்சா இல்லையா, தர்காவுல போய் ஒரு பொருள் நேர்ச்சை செஞ்சு வந்து என்கிட்ட கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா அதையும் இஸ்லாம் என்னன்னா தவிர்க்க சொல்லுகிறது. ஏக இறைவன் ஒருவன் என்று இருக்கும் பொழுது எப்படி இறந்தவரை நீங்க வந்து அவுளியான்னு அவங்க நம்பினாலும் அவங்களை எப்படி நீங்க கடவுளுடைய ஸ்தானத்துல கொண்டு போகலாம்?
அங்க போய் உள்ள அந்த உணவை நீங்க எப்படி நீங்க சாப்பிடலாம்? அப்ப அது ஒரு முஸ்லிமே அது போன்ற ஒரு உணவை தந்தாலும் நாம் அப்படி அது போன்ற அந்த பூஜிக்கப்படுகிற எந்த ஒரு உணவாக இருந்தாலும் நிச்சயம் நாம் அதை தவிர்த்துக்குவோம். அதனாலதான் இன்றைக்கு பல எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் என்ன செய்வாங்கன்னா, எங்களை நல்ல முறையில புரிந்ததுனால சரி இவங்க வந்து அவங்க நம்பிக்கையின் அடிப்படையில பூஜிக்கப்பட்ட உணவை சாப்பிட மாட்டாங்க, நாம வீட்டுல தயார் பண்றதை அதுவே ஸ்பெஷலாக பூஜிக்கப்படுறதுக்கு முன்னாடியே தனியா எடுத்து வச்சு இல்லைங்க நாங்க இதுல எதையுமே பூஜை பண்ணலைங்க என்று அதுல தரக்கூடிய நபர்கள் பல ஆட்கள் இருக்கிறாங்க. அப்ப அதையெல்லாம் நாங்க வாங்கி சாப்பிட்டுக்குவோம். இப்படி சில நிகழ்வுகள் நாம தவிர்த்து கொள்வதற்கு அது இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த சில அடிப்படைகள் அந்த மத நம்பிக்கை தொடர்பான சில விஷயங்களுக்கு மாற்றமா இருக்கிறதுனால அதுல நாம ஒதுங்கி நிற்போம். மற்ற அனைத்து விஷயங்களிலேயுமே நம்ம எல்லாருமே ஒற்றுமையாகத்தான் இருப்போம். அதனால தான் ஆரம்பத்தில் என்னுடைய உரையில குறிப்பிட்ட இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு. ஒவ்வொருவரும் அவங்க கொள்கையிலும் கரெக்டா இருந்துக்குவாங்க. ஒருவர் தன்னுடைய கொள்கையில் இருக்கிறங்கிறதுக்காக அடுத்தவங்களை இதுல திணிக்க மாட்டாங்க. இப்படி வே வெவ்வேறு கொள்கையில் இருந்தாலும் அவங்க ஒன்றுபட்டு வாழக்கூடிய ஒரு நாட்டில தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப இதுதான் அதற்கான காரணம்.